செய்து முடிக்கிறவராக இருந்தார். ஜனங்களுக்கு இவரே போதுமானவராக இருந்தார். அவர் சொல்றார், இது இல்லை, நான் போனா பரிசுத்த ஆவியை நான் அனுப்புறேன், அது இன்னும் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா சொல்லுங்களேன். பரிசுத்த ஆவியானவரை கனம் பண்ணாத ஊழியம் காணாமல் போய்விடும். அல்லேலூயா. இயேசு சொல்றாரு, மனுஷகுமாரனுக்கு விரோதமான தூஷணம் மன்னிக்கப்படும், பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமான தூஷணம் இம்மையிலும் மறுமையிலும். அல்லேலூயா. சொல்றார், நான் போனா இன்னும் பிரயோஜனமா இருக்கும். அந்த அக்கினியை உங்க மேல போடும்போது அது பற்றி எரியும், அது உங்களுக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கும். விசுவாசிக்கிற கையை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்படி என்ன ஸ்பெஷல் இயேசுவுடைய பரிசுத்த ஆவியானவருக்கு? இயேசு.